அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்டில் ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோடு ஃபேஸில் பூசாரிபட்டி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் வந்தால் போதும், கட்டோட ஃபேஸில் வந்து நம்மளுக்கு பூமி வந்து கிடச்சிருக்கு. இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான், நல்ல ஒரு அழகான தோப்பு. நிலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டுக்கிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போரு சர்வீஸ் வந்து வந்துருங்க. போரு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டோட நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். போர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளக்கு, சர்வீஸும் பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே தாங்க இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் இரண்டு நாள், பக்கத்து லேண்டுக்கு இரண்டு நாள், அதுக்கு அடுத்த லேண்டுக்கு இரண்டு நாள், அந்த மாதிரி அமைப்போட நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள், காயெல்லாம் பார்த்திங்கன்னா பூராமே பெரிய பெரிய காயாக இருக்குது. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த உங்களுக்கு வாட்டர் சோர்ஸும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா காயும் பெரிய பெரிய காயாக இருக்கும். மெயின் ரோடு ஃபேஸில் ரொம்ப பக்கமாக வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி ஒரு டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற நினச்சிருக்கிற ஆளுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. ஏன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வாக்கபிள் டிஸ்டர்பன்ஸ் அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூராமே சாலை இருக்குது. ஸோ நம்மளுக்கு பாதுகாப்புக்கு அருமையான இடம். தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்து நம்ம பூமிக்குள்ள உள்ள வந்துக்கலாம். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் கேட்கும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே சேர்த்து ஒரு கோடி ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீன் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி காமிக்கிறேன் பாருங்கள். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய்கள். நம்ம ஒரு தார் ரோடு ஃபேஸில் ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு ஏக்கர் ஒன்றே ஏக்கர் வந்து கிடைக்கிறது ரேருங்க. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து நான் வந்து காமிக்கிறேங்க.